அரை கிலோ எலும்பில்லாத மட்டன், அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் முக்கால் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், தேவையான உப்பு. இப்போ இதை கலந்துடலாம். மசால் தடவியாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். மட்டன் வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். குக்கரில் போட்டதுக்கப்புறம் சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், அதிகமாக வேணாம். நம்ம இதில் உப்பு எல்லாமே கலந்துருக்கோம். சும்மா அந்த தண்ணி வந்து அதிகமாக ஊற்றாமல் கம்மியாக அது வேகிறதுக்காக மட்டும் பாருங்கள், கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த தண்ணியே கொஞ்சம் வெந்து நிறையா வரும். அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். மட்டன் வறுவலுக்கு வேக வச்சு எடுத்துட்டோம். அடுத்து ஒரு மசாலா வறுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், அடுத்து ரெண்டு கிராம்பு, அடுத்து வரமிளகாய். இப்போ இதை வறுத்துருவோம். மசாலா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். மட்டன் வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்ததாக வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ரொம்ப பொன்னிறமாக வேணாம், இந்த அளவுக்கு நல்லா அந்த பச்சை வாடை சுத்தமாக இருக்கக்கூடாது. அந்த டைமில் வேக வச்ச மட்டன் சேர்த்துடலாம். உப்பு எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம், அதனால எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்லை. கடைசியில் உங்களுக்கு பத்தலைனா மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணி வற்றி வேகட்டும். மட்டனில் ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. மட்டன் ஓரளவுக்கு வெந்திருந்தாலும் இந்த மாதிரி வேக வைக்கிறப்போ நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணலையோ அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறிடுவோம். இந்த மாதிரி இந்த வெங்காயமெல்லாம் அந்த முழுசு முழுசு அங்கங்கே இப்படி இந்த மட்டனோட சேர்ந்து இருக்கிறப்போ சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. சூப்பரான ஒரு mutton varuval ரெடி. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இதையும் கலந்துருவோம். சூப்பரான ஒரு மட்டன் போன்லெஸ்ஸில் வறுவல் ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். எலும்பே இல்லாத ஒரு மட்டனில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலக்கலான ஒரு வறுவல் செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.